இவர்கள் அழைத்து செல்லப்பட்டவர்கள் அன்று இரவு எண்பத்தி ஆறு பேரும் வெட்டி கொலை செய்யப்பட்டும் பெண்கள் மானசீகப்படுத்தப்பட்டு அதாவது பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டும் தோண்டப்பட்ட ஒரு கிடங்கில் போட்டு எரிக்கப்பட்டார்கள் பட்டலந்தை சித்திரவதை முகாமில் பயிற்சி பெற்ற இந்த பயிற்சிதாரிகள் சத்ரகொண்டான் என்கின்ற இடத்தில் ஒரே இரவில் நூத்தி எண்பத்தி ஆறு பொதுமக்களை கொலை செய்திருக்கின்றார்கள் குற்றங்கள் செய்தவர்கள் தண்டிக்கப்படாத காரணத்தினால் மீண்டும் மீண்டும் அவர்கள் குற்றங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே இன்றைய தினம் பட்டலந்தை என்கின்ற இடத்தில் நடைபெற்ற சித்திரவதைகள் பற்றி பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டு கொண்டு வருகின்றன உண்மையில் இந்த அநியாயத்தை இந்த அராஜகத்தை இந்த கொடுமையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் இது மோசமான மனித குலத்திற்கு எதிரான ஒரு செயல்பாடு என்பதை வடக்கு கிழக்கில் பிறந்தவர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் நன்கு உணர்கின்றோம் ஆகவே இந்த விடயத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமான ஒரு விடயமாகும் ஏனென்றால் அந்த பட்டலந்தை சித்திரவதை முகாமில் பல கொடுமைகளை சித்திரவதைகளை அனுபவித்து தங்களது உயிரை மாய்த்தவர்கள் இன்று எந்த நிலையில் ஆவிகளாக இருந்தாலும் கூட அவர்களது கொடுமைகளை எங்களால் ஜீரணிக்க முடியாது ஆகவே நடவடிக்கை எடுப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம் அதே போன்றுதான் எங்களது மாகாணங்களிலும் பல சித்திரவதைகள் கொடுமைகள் நடைபெற்றன இங்கு பேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அழகாக சொன்னார்கள் வடக்கில் நடந்தாலும் சரி கிழக்கில் நடந்தாலும் சரி அது தெற்கில் நடந்தாலும் சரி அநியாயங்களுக்கு அராஜகங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள் அந்த கருத்தினை நாங்கள் வரவேற்கின்றோம் அநியாயம் சிங்களவர்களுக்கு இழைக்கப்பட்டாலும் சரி தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டாலும் சரி முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்டாலும் சரி பரங்கியர்களுக்கு இழைக்கப்பட்டாலும் சரி அந்த அநியாயங்களுக்குரிய பரிகாரம் வழங்கப்பட வேண்டும் அந்த காலத்தில் தங்களுடைய அராஜகமான ஆட்சியின் மூலமாக இந்த கொடுமைகளை அவர்கள் செய்திருந்தார்கள் இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாமில் நடைபெற்ற விடயத்தை பற்றி இந்த அறிக்கையை வாசிக்கின்ற போது அதில் எமது உடல் கூசக்கூடிய அளவுக்கும் மனம் கூசக்கூடிய அளவுக்கும் சித்திரவதைகள் நடந்திருக்கின்றன குறிப்பாக இந்த சித்திரவதையை கற்றுக்கொண்டவர்கள் அல்லது சித்திரவதையில் பயிற்சி பெற்றவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளில் இந்த ஜேவிபி இளைஞர்கள் மீது சித்திரவதை செய்தவர்கள் பின்னர் அப்படியே தொண்ணூறாம் ஆண்டு காலத்தில் மட்டக்களப்புக்கு வருகின்றார்கள் வந்தவர்கள் செய்த சித்திரவதைகளையும் இந்த சபையில் சொல்லித்தான் ஆக வேண்டும் குறிப்பாக சொல்லப்போனால் அந்த சித்திரவதை பற்றி ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன் இது சத்ருகுண்டான் என்கின்ற முகாமில் சத்ருக்குண்டான் என்கின்ற முகாமில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் திகதி அந்த முகாமை சேர்ந்தவர்கள் குறிப்பாக சொல்லப்பனால் கேப்டன் ஒரு வளைப்பு நடைபெறுகின்றது நான் நினைக்கிறேன் இப்படிப்பட்டவர்களும் இந்த பட்டலந்தை முகாமில் சம்பந்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் இந்த சுற்றி வளைப்பின் போது ஆறு பொதுமக்கள் கைது செய்யப்பட்டார்கள் நூற்றி எண்பத்தி ஆறு பொதுமக்கள் என்று சொல்லுகின்ற போது குடும்பத்தோடு அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் அதில் நூற்றி எண்பத்தி ஆறு பேர்களில் பத்து வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் குழந்தைகள் நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தார்கள் ஒன்பது வயதுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் இருபத்தி எட்டு பேர் இருந்தார்கள் இந்த பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளில் விசேட தேவைக்குரியவர்கள் ஐந்து குழந்தைகள் காணப்பட்டார்கள் இவர்கள் அனைவரும் சத்ரு கொண்டானில் காணப்படுகின்ற பாய்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த முகாமுக்கு பட்ட பகலில் அழைத்து செல்லப்பட்டார்கள் இதில் முக்கியமானவர் திஸ்ஸ வர்ணகுலசூரிய தலைமையில் மேலும் கேப்டன் தேரத் விஜயநாயக்கா போன்றவர்கள் தலைமையில் வந்தவர்கள் தான் அழைத்து சென்றார்கள் இதற்கு என்பவர் இருந்தார் இவர்கள் அழைத்து செல்லப்பட்டவர்கள் அன்று இரவு அதே நாள் இரவு நூற்றி எண்பத்தி பேரும் வெட்டிக் கொலை செய்யப்பட்டும் பெண்கள் மானசீகப்படுத்தப்பட்டு அதாவது பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டும் வெட்டி கொலை செய்யப்பட்டு அந்த தோண்டப்பட்ட ஒரு கிடங்கில் போட்டு எரிக்கப்பட்டார்கள் அந்த கிடங்கு கூட இப்ப மிச்சம் சொச்சமாக அந்த எரிக்கப்பட்டவர்களின் எச்சங்கள் காணப்படுவதை அறியக்கூடியதாக இருக்கின்றது ஆகவே முகாமில் பயிற்சி பெற்ற இந்த பயிற்சிதாரிகள் சத்துக்கொண்டான் இடத்தில் ஒரே இரவில் நூற்றி எண்பத்தி ஆறு பொதுமக்களை கொலை செய்திருக்கின்ற விசாரணை நடைபெற்றது ஆனால் அதற்குரிய நீதி பரிகாரம் இன்னும் கிடைக்கவில்லை என்பதை வேதனையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்திருக்கின்றது இந்த பட்டலந்தை சித்திரவதையை பொறுத்த மட்டும் முப்பத்தி ஏழு ஆண்டுகளின் பின்னர் உங்களால் இந்த ஆட்சியை கைப்பற்றக்கூடியதாக இருந்தபடியால் அந்த அதிகாரத்தில் வரக்கூடியதாக இருந்தபடியால் அதற்கான நீதி கதவுகளை நீங்கள் திறந்திருக்கின்றீர்கள் நீங்கள் உங்களால் திறக்கப்பட்ட அந்த நீதி கதவின் மூலமாக வடக்கு கிழக்கில் இப்படி பல கொலைகள் அல்லது சித்திரவதைகள் நடைபெற்றிருக்கின்றன எனவே சகலருக்கு நீதி சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமன் சகலருக்கு நீதி என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது நிச்சயமாக இங்கு உங்களால் திறக்கப்பட்ட நீதி கதவுகள் அநியாயம் செய்த அராஜகம் அந்த கொடியவர்கள் சட்டத்தின் முன்னிலை நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் இந்த பட்டலந்தை அறிக்கையை வாசிக்கின்ற போது அதன் இறுதியில் சில விதப்புரைகள் ஐந்து கூறப்பட்டிருக்கின்றன அந்த விதப்புரைகளை வாசித்து பார்க்கின்ற போது சொல்லப்படுகின்றது சிதமுட்டுகின்ற செயல்கள் நடைபெற்றாலும் சரி அல்லது நடைபெற்றாலும் சரி அரசு தரப்பை சார்ந்தவர்கள் உட்பட்டு செயல்பட வேண்டும் என்பதை மீண்டும் சொல்லப்படுகின்றது குற்றங்கள் செய்தவர்கள் தண்டிக்கப்படாத மீண்டும் மீண்டும் அவர்கள் குற்றங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது அதாவது கடந்த காலத்தில் கிழக்கில் பல படுகொலைகளை செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் எங்களுடைய ரவீந்திரநாத் என்று சொல்லப்படுகின்ற பேராசிரியர் இந்த பேராசிரியர் அப்பாவி தன்னுடைய தொழிலை கூட அவர் விட்டு பதவி துறந்து ஆகவே அப்படிப்பட்டவரை சென்று படுகொலை அந்த கொலை சூத்திரதாரி என்று படுகின்றவர் கைது செய்யப்பட்டதை இட்டு நான் உண்மையில் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன் என்றால் கொலையாளிகள் கைது செய்யப்பட்டு தான் ஆக வேண்டும் இது ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றேன் இதுவும் இந்த விடயத்தோடு சம்பந்தம் இல்லாது விட்டாலும் சொல்லுகின்றேன் புதிய ஜனாதிபதியின் தெரிவின் பின்னர் வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் தரம் ஒன்று தொடக்கம் மூன்றிற்குரிய முப்பது நியமனத்துக்கான விண்ணப்பங்கள் பத்தொன்பது பத்து கோரப்பட்டது அதற்கான நேர்முக பரீட்சையும் நடைபெற்றது ஆனால் இதுவரை நியமனங்கள் வழங்கப்படவில்லை நேர்மையான முறையான நிர்வாகத்தை ஏற்படுத்துவதற்காக நீங்கள் செய்த அந்த கிழக்கு மாகாண பணிப்பாளர் மற்றும் அதிகாரிகளுக்கான நியமனங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டி எனது உரையை நிறைவு செய்கின்றேன்